தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடி அறிமுக விழா அடுத்ததாக கட்சியினுடைய முதல் மாநாடு என்று பரபரப்பாக இயங்கி வரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் அடுத்ததாக கழகத்தினுடைய அந்த கட்சி பாடல்கள் முழு வீச்சில் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இசையமைப்பாளர் தமன் இசையில் தவெக கட்சி பாடல்கள் தயாராகி வருவதாக தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இது பற்றிய முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத் விவரிக்க கேட்போம். முழு தகவல்கள் என்ன ஜெகநாத், விவரிங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் கொடி அறிமுகமானது நாளை அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகம் செய்ய இருக்கிறார். இதற்காக சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஏற்பாடுகள் தீவிரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய அந்த பாடல் ஒன்று வெளியாவதற்கும் தயாராக இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக அந்த கட்சியினுடைய பாடலை இசையமைப்பாளர் தமன் அவர்கள் இசையமைத்திருப்பதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது இவருடைய இந்த பாடல்களானது நாளை, அதாவது கட்சியின் கொடியின் அறிமுக விழாவில் ஒளிபரப்பு செய்ய இருக்கிறார்களா அல்லது மாநாட்டில் அந்த பாடல்கள் ஒளிபரப்பு ஆகுமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பாடல்கள் மொத்தம் 5 பாடல்கள் அவர்கள் எழுதப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த 5 விதமான கட்சியின் பாடல்கள் தயாராக இருப்பதாகவும் அதை நாளை ஒரு பாடல் வெளியாவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள் மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யவிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக நாளை நடைபெறக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழாவில் கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை என்பதும் கூறப்படுகிறது. சரியாக நாளை காலை 10 மணிக்கு அந்த பணியில் இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு விஜய் அவர்கள் வருவார்கள். வந்த பின்பு பார்த்தீங்கன்னா கொடியேற்றிய பின்பு உடனடியாக செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் மட்டும் 250 பேர் மட்டும் உள்ளே அனுமதிப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் நாளை பேசுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யவில்லை என்றும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகநாத். நாளைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடி அறிமுக விழா நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் கட்சி அலுவலகம் அதற்காக ஒரு பக்கம் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நாளை அந்த விழாவின் பொழுதே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்சி பாடலும் வெளியாகுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் முன்னர் விஜய் பேசுவார் இந்த விழாவில், முதல் அரசியல் உரையை ஆற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கான ஒரு விஷயமும் தற்பொழுது குறைவு என்றே, வாய்ப்பு குறைவு என்றே சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், அனைத்திற்கும் விடை தெரியும் நாளை காலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.